இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அண்ணாமலையை தேடி வந்த போலீஸ்காரர் ஒருவர் வந்து வீட்டுக்கு வருகிறார். அதற்கு விஜயா முத்து என்ன தப்பு செய்தான் அப்படின்னு சொல்லி பதறுகிறார். ஆனாலும் வந்து பாஸ்போர்ட்டுக்கு அப்ளை பண்ணியதால் தான் அது பற்றிய வந்து விவரங்கள் எடுப்பதற்கு வந்துள்ளதாக போலீஸ்காரர் வந்து தெரிவித்தார். அந்த நேரத்தில் வந்து பிரவன்மணியும் வந்து அங்கு வர போலீஸை பார்த்ததும் வந்து பதறுகிறார். இதன் போது வந்து இவர் யார் என்று கேட்க இவர் பதில் சொல்ல முடியாமல் இருக்கிறார். இதற்கு ரோஹிணி இது என்னுடைய மாமா என்று உள்ளே வந்து அழைக்கிறார். போலீஸ்காரர் போனதும் வந்து பிரவுன்மணி ரோஹிணியின் அப்பாவை வந்து ஜெயிலுக்குள்ள வைத்து கொன்று விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறார். இதை கேட்டு வந்து ரோஹிணி அழுது புலம்பி நாடகம் ஆடுகிறார். மேலும் அவரை வந்து ஹார்ட் அட்டாக் வந்தது என ஜெயிலில் வந்து வைத்து எல்லோரும் வந்து காரியத்தையும் முடித்து விட்டார்கள் என அவருடைய முகத்தை கூட வந்து பார்க்க முடியாத நிலை என்று சொல்ல, நான் மலேசியாவிற்கு போகணும், அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடுகிறார் ரோஹிணி. இதையெல்லாம் வந்து நம்பி விஜயாவும் வந்து அழுகிறார். மேலும் வந்து அண்ணாமலை மலேசியா ட்ரிப்பை வந்து கேன்சல் பண்ணுமாறு வந்து சொல்கிறார். இதை தொடர்ந்து வந்து முத்து மீனாவிடம் வந்து இந்த விஷயத்திலும் வந்து ஏதோ ஒரு மர்மம் இருக்கிறது, நாங்கள் வந்து மலேசியா போவதாக சொன்ன இரண்டாவது நாளே வந்து அவங்களுடைய அப்பா வந்து இறந்து விட்டார் என்று சொல்கிறார்கள். பாலர் அம்மா வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு உண்மையை வந்து மறைக்குது அப்படின்னு சொல்கிறார். இன்னொரு பக்கம் வந்து விஜயா வந்து பார்வதியிடம் சென்று நடந்தவற்றையெல்லாம் வந்து சொல்லி கொண்டிருக்க அங்கு வந்து மீனாவின் எதிரியான சிந்தாமணி விஜயாவிடம் வந்து டான்ஸ் பழகுவதற்கு வருகிறார். மேலும் வந்து விஜயாவை வந்து புகழ்ந்து தள்ளி அவருக்கு வந்து பரதநாட்டியம் ஆடி காட்டுகிறார். இதனால் வந்து விஜயா அவரை வந்து டான்ஸ் கிளாஸ்ல வந்து சேர்ப்பதாக சொல்கிறார். மேலும் தான் திருமண மண்டபத்துல வந்து அலங்காரம் செய்யும் வேலை பார்ப்பதாகவும் சொல்ல மீனா பற்றிய விஷயத்தையும் வந்து பார்வதி சொல்கிறார். ஆனால் வந்து விஜயாவுக்கு மீனா பிடிக்காது என்பதை இதன் மூலம் வந்து அறிந்து கொள்கிறார். இதனால் வந்து விஜயாவை வைத்து மீனாவை வந்து பழிவாங்க திட்டம் போடுகிறார் சிந்தாமணி. இதை அடுத்து வந்து ரோஹிணியின் கனவுல வந்து மீனாவுக்கு எல்லா விடயமும் தெரிந்துட்டு அவர் வீட்டுல வந்து சொல்ல வருவது போலவும் ரோஹிணி வந்து கத்தியை எடுத்து மிரட்ட இறுதியில மீனா அவரை வந்து கழுத்துல வைத்து மிரட்டுவது போலவும் கனவு கண்டு கதற மனோஜ் வந்து அவரை எழுப்பி வந்து தண்ணீர் கொடுக்கிறார்.
அருகில் இருந்த
அதன் பிறகு வந்து உங்களுடைய அப்பா தான் வந்திருப்பார் என்று கட்டிலுக்கு அருகில் வந்து செருப்பை வைத்து தூங்குகிறார். இறுதியாக வித்யாவிடம் தான் கண்ட கனவை வந்து சொல்கிறார் ரோஹிணி. அதே நேரத்தில் வந்து ரோஹிணியின் அம்மா வருகிறார். மேலும் வந்து அவர் தனது உண்மையான அப்பாவின் புகைப்படத்தை கொண்டு வருமாறு சொல்ல ரோஹிணி அம்மாவும் வந்து அந்த போட்டோவை உடன் வந்திருக்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல வந்து என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.